வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அக்டோபர் முதல் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல், ரணிலை ஆதரிக்க மொட்டு கட்சி தீர்மானம். தோல்வியை உணர்ந்திருந்த பிரபாகரன் வழி இருந்திருந்தால் தப்பித்திருக்கலாம், சவேந்திர சில்வா. பணத்திற்காக ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் படுகொலை, இலங்கையில் அதிகாலையில் நடந்த பயங்கரம். இலங்கைக்கு சிவப்பு எச்சரிக்கை, இருபத்தி இரண்டு வெள்ள அபாய பகுதிகள் அடையாளம். கொழும்பில் சில வீதிகளுக்கு பூட்டு, சாரதிகளுக்கு விசேட அறிவிப்பு. எலான் மஸ்கை சந்தித்த ஜனாதிபதி ரணில். இலங்கைக்குள் ஊடுருவும் நீர்மூழ்கி கப்பல்களை தடுப்பதற்கு அமெரிக்கா உதவி. பாடசாலை மாணவர்களுக்கான காப்புறுதி திட்டம் மீண்டும் ஆரம்பம். இலங்கையில் காலநிலை அனர்த்தத்தினால் பத்தாயிரத்திற்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிப்பு.
ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் அக்டோபர் மாதத்தின் முதல் வாரத்தில் நடத்துவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் ஆதரவளிக்கும் வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
குறிப்பாக பரந்துபட்ட கூட்டணியின் கீழ் பொது வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பாராளுமன்ற தேர்தல் இடம்பெறும் என பல்வேறு தகவல்கள் பகிரப்பட்டன. மே மாதம் பாராளுமன்றம் கலைக்கப்படும் என்றும் அந்த தகவலில் கூறப்பட்டன. இந்த தகவல்களுக்கு ஆளும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பதிலளிக்கையில், பாராளுமன்றத்தை கலைத்துவிட்டால் எவ்வாறு சர்வதேச நாணய நிதியத்துடனான நாட்டின் பொருளாதார நடவடிக்கைகளை முன்னெடுப்பது என கேள்வி எழுப்பியிருந்தனர். இதன் பிரகாரம் எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும், பெரும்பாலும் அக்டோபர் ஐந்தாம் திகதி தேர்தல் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன.
போர் நகர்வுகளின் அடிப்படையில் ஒரு கட்டத்திற்கு மேல் போரில் தோல்வியடையப் போகின்றோம் என புலிகளின் தலைவர் பிரபாகரன் நன்கு உணர்ந்திருப்பார். அந்த சந்தர்ப்பத்தில் ஏதேனும் ஒரு வழி இருந்திருந்தால் தப்பிச் சென்றிருக்கலாம். ஆனால் அவ்வாறு இடம்பெறவில்லை என முன்னாள் இராணுவ தளபதியும் பாதுகாப்பு பதவி நிலை பிரதானியுமான ஜெனரல் சவேந்திர சில்வா தெரிவித்துள்ளார்.
இதற்கு ஆதாரமாக அவரது உயிரற்ற உடல் எமக்கு கிடைத்தது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இறுதிக்கட்ட போரில் சுமார் பன்னிரண்டாயிரத்திற்கும் அதிகமான போராளிகள் இராணுவத்திடம் சரணடைந்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் பிரபாகரனுக்கும் சரணடைய வாய்ப்பிருந்திருக்கலாம். ஆனால் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை உயிருடன் மீட்டுச் செல்ல முயற்சிகள் இடம்பெற்றதா என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய எந்த தகவல்களும் இல்லை. ஐம்பத்தி எட்டாவது படையணியின் தளபதியாகவே இதனை நான் கூறுகிறேன். பொதுவாகவே பிரபாகரனை மீட்டுச் செல்வதற்கு அல்லது பாதுகாப்பாக அழைத்து செல்வதற்கு முயற்சிகள் இடம்பெற்றிருக்கலாம். ஆனால் இறுதிக்கட்ட போரில் இருந்து பிரபாகரன் தப்பித்துச் செல்வது என்பது சாத்தியமற்ற விடயமாகவே இருந்தது. ஏனெனில் சுற்றி வளைக்கப்பட்ட இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு வலயங்கள் என்பனவற்றிலிருந்து மீண்டு செல்வது என்பது எளிதான விடயமல்ல என்றார்.
குருநாகல் மேரிகம மாலதேனிய நால்ல பிரதேசத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரை நபரொருவர் வீட்டில் வைத்து படுகொலை செய்துள்ளார்.
இக்கொடூர சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. எண்பது வயதான தந்தை, எழுபத்தி ஏழு வயதான தாய் மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதான மகன் ஆகியோரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே இந்த கொலைகளை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை மிதிவண்டியில் பயணித்த நபரை சோதனையிட்ட போலீசார் அவரிடமிருந்து சுமார் மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் தங்க நகைகளை கைப்பற்றியுள்ளனர். இதன் அடிப்படையில் சந்தேக நபரை கைது செய்த போலீசார் அவரிடம் இருந்த கடிதங்களை பரிசோதித்த போது கொலை சம்பவம் தொடர்பில் தெரியவந்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதிய அறிவித்தலில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான கனமழை பெய்யக்கூடும் என அந்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சப்ரகமுவ மாகாணம், காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் மழையுடன் நீர்த்தேக்கங்கள் மற்றும் ஆறுகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. களனிகங்கை, மகாவலி கங்கை, நில்வலா கங்கை மற்றும் கிங்கங்கையை ஒட்டியுள்ள தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தெதுரு ஓயா, மகா ஓயா, அத்தனகலு ஓயா, பெந்தரஹங்கை, கிரம ஓயா, உருபொக்கு ஓயா, கலா ஓயா மற்றும் மல்வத்து ஓயா ஆகிய கரைகளை சுற்றியுள்ள தாழ்நிலங்களும் வெள்ள அபாயத்தை எதிர்கொண்டுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு மாவட்டத்தில் வெள்ள அபாய பகுதிகள் இருபத்தி இரண்டு இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது. வடிகால் அமைப்புகளின் முறைகேடு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அதன் பொறியியலாளர் குறிப்பிட்டுள்ளார். நீர் வடிந்து செல்லும் கால்வாய்களை அபிவிருத்தி செய்யும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பதினைந்தாவது இராணுவ நினைவு தின தேசிய நிகழ்வு இன்று பிற்பகல் நாடாளுமன்ற மைதானத்திற்கு அருகிலுள்ள இராணுவ நினைவு தூபிக்கு முன்பாக இடம்பெறவுள்ளது.
பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் அரச தலைவர்கள், பாதுகாப்பு படை தலைவர்கள், படையினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொள்ள உள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இராணுவ நினைவு தின தேசிய நிகழ்வை முன்னிட்டு இன்று பிற்பகல் நாடாளுமன்ற வீதி மூடப்படும் என காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். பொல்துவ சந்தியிலிருந்து கியன்ஹேம் சந்தி வரையான வீதி மூடப்படும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த காலப்பகுதியில் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் காவல்துறையினர் சாரதிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்தோனேசியாவின் பாலி நகரில் இடம்பெறும் உலக நீர் மாநாட்டின் உயர்மட்ட கூட்டத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரான எலோன் மஸ்கை சந்தித்து கலந்துரையாடினார்.
இலங்கையின் மீட்சி, பொருளாதார ஆற்றல் மற்றும் முதலீட்டிற்கான புதிய வாய்ப்புகள் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதியின் காலநிலை விவகாரங்களுக்கான சிரேஷ்ட ஆலோசகர் ருவன் விஜயவர்தனவும் எலான் மஸ்க் உடனான ஜனாதிபதியின் சந்திப்பில் கலந்து கொண்டார்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அனுமதியின்றி ஊடுருவும் நீர்மூழ்கி கப்பல்களை தடுக்கவும் கண்காணிக்கவும் ஒத்துழைக்குமாறு அமெரிக்காவிடம் உதவி கோரப்பட்டுள்ளதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் துணை செயலாளர் டொனால்ட் லூ இலங்கை விஜயத்தின் போது தேசிய பாதுகாப்பு ஆலோசகரை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இந்த சந்திப்பு தொடர்பில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூறுகையில், இலங்கை கடற்பரப்பில் ஆய்வு நடவடிக்கைகளுக்காக விசேட உள்நாட்டு சமுத்திரவியல் ஆய்வுக்கு குழு ஒன்றை ஸ்தாபிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு ஆய்வுக்குழுவை உருவாக்குவதன் மூலம் வேறு நாடுகளின் ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வரவேண்டிய தேவை ஏற்படாது. குறித்த சமுத்திரவியல் ஆய்வுக்குழுவை உருவாக்கும் போது ஏற்படக்கூடிய பயிற்சிகளின் அவசியம் மற்றும் இதர தேவைகளின் போது அமெரிக்காவிடம் ஒத்துழைப்பு வழங்க துணை செயலாளர் டொனால்ட் லூ இணக்கம் தெரிவித்துள்ளார். ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் இலங்கையின் இந்த திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக ஏற்கனவே கூறியுள்ளன. உள்நாட்டு ஆய்வுக்குழு ஊடாக பெற்றுக்கொள்ளப்படும் இந்திய பெருங்கடல் தரவுகளை ஏனைய நாடுகளுடன் தேவைக்கு ஏற்ப பகிர்ந்து கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதியின் வடக்கு மாகாணத்திற்கான விஜயம் தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்றது.
வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் மற்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரின் தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. பாதுகாப்பு பிரிவினர், போலீசார், மாவட்ட அரசாங்க அதிபர்கள் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதியால் வடக்கில் முன்னெடுக்கப்பட உள்ள திட்டங்கள், திட்டங்களுக்கு பொறுப்பான துறைசார் அதிகாரிகளின் கடமைகள், பாதுகாப்பு நடைமுறைகள், நிகழ்ச்சி நிரல் திட்டமிடல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
சுரஷா மாணவர் காப்புறுதி திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார்.
பொருளாதார சிக்கல்கள் காரணமாக இந்த திட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் ஜூன் முதல் வாரத்திலிருந்து இந்த திட்டம் மீண்டும் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்தவுடன் ஜனாதிபதி சமர்ப்பித்த கூட்டு அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியமை குறிப்பிடத்தக்கது.
தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகளின் மாணவிகளுக்கு சானிட்டரி நப்பின்களை வழங்குவதற்கான வவுச்சர்களை பெறுவதில் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதல்களை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது.
கல்வி அமைச்சின் புள்ளி விபர பிரிவினால் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளின் மாணவிகளின் புள்ளி விபர தகவல்களின் அடிப்படையில் இந்த வவுச்சர்கள் வழங்கப்படுகின்றன. இந்த வவுச்சர் ஆயிரத்து இருநூறு ரூபாய் பெறுமதியானது எனவும் தலா அறுநூறு ரூபாய் வீதம் இரண்டு தவணைகளாக பெற்றுக் கொள்வதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் கீழ் பதிவு செய்யப்பட்டுள்ள வர்த்தகர்களால் மாத்திரம் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட கணனி மென்பொருள் பயன்பாட்டினால் பரிசு வவுச்சர்களுக்கான சானிட்டரி நாப்கின்கள் வழங்கப்படும். வவுச்சரில் குறிப்பிடப்பட்டுள்ள காலத்திற்குள் சானிட்டரி நாப்கின்களை வழங்குமாறு மாணவர்களுக்கு தெரிவிக்குமாறு அதிபர்களுக்கு அமைச்சு உத்தரவிட்டுள்ளது.
இம்மாதத்தின் முதல் பதினாறு நாட்களில் அறுபத்தி ஓராயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஐந்து சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் வாராந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் இந்தியாவிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவிலிருந்து பதினான்காயிரத்து நானூற்றி முப்பது சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அத்துடன் மாலைதீவிலிருந்து ஆறாயிரத்து நூற்றி இருபத்தி ஒன்பது பேரும், ஜெர்மனியிலிருந்து ஐயாயிரத்து நூற்றி நாற்பத்தி நான்கு பேரும், பிரித்தானியாவிலிருந்து நான்காயிரத்து நூற்றி பத்து பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள காலநிலை அனர்த்தத்தினால் மூவாயிரத்து ஐநூற்றி தொன்னூற்றி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்து அறுநூற்றி அறுபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
குறித்த விடயம் தொடர்பில் அந்த மத்திய நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கேகாலை மாவட்டத்தில் இடிமின்னல் மற்றும் மண்சரிவு மற்றும் உயர் காற்றழுத்தம் காரணமாக எண்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றி எண்பத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் எட்டு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் ரத்தினபுரி மாவட்டத்தில் அதிகூடிய மழையினால் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் வறட்சியின் காரணமாக நானூற்றி முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்து அறுநூற்றி பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த எண்ணாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் திருகோணமலை மாவட்டத்தில் நானூற்றி அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து முன்னூற்றி முப்பத்தி நான்கு பேர் வறட்சியின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று மழையுடன் வீசிய காற்று காரணமாக யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆலயம் ஒன்றின் கூரை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். வேலணை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ஜே இருபத்தி ஒரு கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஆலயம் ஒன்றின் கூரையே இவ்வாறு சேதமடைந்துள்ளது. இருப்பினும் உயிராபத்துக்கள் எவையும் ஏற்படவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் போரில் ஈடுபடுவதற்காக கூலிப்படை நிறுவனங்களால் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட குடிமக்களின் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து இலங்கையின் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு நானூறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன.
ராணுவ பின்னணியை கொண்ட இலங்கை பிரஜைகள் உக்ரைனில் போரிடுவதற்காக கடத்தப்படுவதாக வந்த தகவல்கள் தொடர்பாக அதிகாரிகள் இந்த மாத தொடக்கத்தில் விசாரணைகளை ஆரம்பித்தனர். இதற்கு பதிலடியாக ரஷ்யாவுக்காக முதன்மையாக போரிடும் முன்னாள் ராணுவ வீரர்கள் எதிர்கொள்ளும் கொடிய நிலைமைகளை திரும்பி வந்த சிலர் அம்பலப்படுத்தியதை அடுத்து பாதுகாப்பு அமைச்சகம் குடும்ப உறுப்பினர்களுக்கு முறைப்பாடுகளை அளிக்க அவசர அழைப்பு ஒன்றை அமைத்தது. அதன் மூலம் இதுவரை மொத்தம் நானூற்றி பதினோரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் மோதலில் பாதுகாப்பு படையின் முன்னாள் வீரர்கள் மட்டுமின்றி ராணுவ பயிற்சி ஏதுமில்லாத குடிமக்களும் கூலிப்படையாக சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.